மாட்டிக்கிட்டாரு ஒருத்தர், மாட்டிக்கிட்டாரு ஒருத்தர், அவரை காப்பாற்றணும் கருதுற அப்படிங்கிற அளவுக்கு இப்போ ஒரு செய்தி நடந்திருக்குங்க. நம்ம எல்லாத்துக்குமே தெரியும் திரிஷாவுக்கு விஜய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு நெருக்கம் அப்படின்னு சொல்லி. அவங்க ஒன்றா நல்லா நெருக்கமாக இருப்பாங்க, நாய்க்குட்டியோடலாம் வந்து பார்த்தீங்கன்னா இதாக இருப்பாங்க அப்படிங்கிறது தெரியும். அவங்க கூட அந்த லியோ படத்தில் லிப்கிஸ் எல்லாம் வந்து அடித்தாங்க. அந்த அளவுக்கு ஜோவியலாக பழகக்கூடியவங்க தானே ரெண்டு பேரும் திரிஷா விஜயும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு குமுதத்தில் ஒரு செய்திங்க, இந்த செய்தி வந்திருக்குங்க. இதை பார்த்துட்டு தவெக மினிஸ்டர்ஸ் வந்து கொந்தளிக்கிறாங்க. அதுவும் செய்தியை பார்த்தீங்களா, அப்படி போடு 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 இழுத்து போடு கண்ணாலே இப்படி போடு போடு அப்படின்னு அந்த பாட்டில் தானே ரெண்டு பேரும் வந்து ஜோடி சேர்ந்தாங்க. அந்த படத்தில் நீங்கள் தப்பாக நினச்சிடக்கூடாது. அப்போ அந்த ரைடியை போட்டு துணை முதல்வர் ஆகிறாரா திரிஷா, அது எந்த கட்சிக்கு, தலைவி திரிஷாவா? அடுத்து இந்த போஸ்ட்டை பாருங்க, அப்படி போடு அப்படி போடு துணை முதல்வர் ஆகிறாரா தலைவி திரிஷா அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அதுக்கு என்ன வழக்கம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி நீங்களே வந்து பாருங்க மக்களே. அதாவது அதற்காக முன்னோட்டத்தை முன்னோட்டமாக கட்சி பணிகள் சிலவற்றை திரிஷாவிடம் ஒப்படைத்திருக்கிறாராம் விஜய். விஜய் அதில் முக்கியமாக மதுரை மாநாடு வரவு செலவு கணக்கெல்லாம் வந்து திரிஷா நீங்க பாத்துக்குங்க, திரிஷா அந்த கட்சிக்கு நீங்க தான் துணை முதலமைச்சர், அப்போ கட்சி வரவு செலவு கணக்கெல்லாம் நீங்க தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காரா. இப்படி ஒரு செய்தி வந்து பார்த்தீங்கன்னா அந்த குமுதம் அப்படிங்கிற ஒரு தெரியும் இல்லையா, அவங்க வந்து போட்டிருக்காங்க. இதை பார்த்த உடனே அந்த தவக்கன்ஸ் வந்து டென்ஷன் ஆயிட்டானுங்க. அதுலேயே வந்து ஒருத்தன் போட்டிருக்கான் பாருங்க, இன்ஃபர்மேஷன் டைரி அப்படிங்கிற ஒரு கொஞ்சம் கூட வெக்கமே இல்லையா அந்த குமுதத்துக்கு. இதே ஆளு தான் அந்த விகடனில் வந்து அண்ணன் சீமான் அவர்களும் சபரீசனும் சந்திச்சா அப்படிங்கிறதுக்கு உண்டானதை போட்டிருக்காங்க. அதையும் படிக்கிறேன் இதையும் படிக்கிறேன் கேளுங்களேன். கொஞ்சம் கூட உனக்கு உங்களுக்கு வந்து வெக்கமா இல்லையா? அட்டை, அதாவது இந்த அட்டை படத்தில் உள்ளே இருக்கும் செய்திகளுக்கும் துளியும் சம்மந்தம் இல்லை, அட்டை படத்துக்கு உள்ளே இருக்க செய்திக்கும் துளியும் சம்மந்தம் இல்லையா? தமிழக அரசியல் களத்தில் பத்திரிகை தர்மம் வந்து காலத்தில் காத்தில் பறக்கிறது அப்படிங்கிறத காலத்தில் பறக்கிறது கடும் கண்டனங்களா அப்படின்னு சொல்ற இதே தம்பி தான் அண்ணன் சீமான் சபரீசன் சந்திச்சது அப்படிங்கிற நியூஸ் வந்தோன்னா எப்படி பதிவு போட்டிருக்காரு பாருங்களேன். தமிழ்நாட்டின் முன்னணி பத்திரிகை ஆதாரம் இல்லாமல் இந்த மாதிரி செய்திகளை ஒருபோதும் அட்டைப்படமாக போட மாட்டார்கள். எப்படிங்க தமிழ்நாட்டில் முன்னணி ஊடகமாமா இந்த விகடன், அவங்க ஒரு செய்தி வெளியிடுறாங்கன்னா ஆதாரம் இல்லாமல் வந்து வெளியிட மாட்டாங்களா? கொஞ்ச நாட்களாகவே தம்பிகளும் உடன்பிறப்புகளும் ஒன்றிணைந்து செயல்படுவதை பார்க்க முடிகிறது. நிச்சயம் இது ஹண்ட்ரட் சதவீதம் உண்மையாகத்தான் இருக்க வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்லி இந்த தம்பி இப்போ வந்து இது பத்திரிகை தர்மமே இல்லையா, அந்த செய்தி பொய் செய்தி அப்படின்லாம் வந்து பொங்குற இதே தம்பி தான் சீமான் வந்து சபரீசனை சந்திச்சிட்டாரு அப்படின்னு அவன் ஒரு பொய் செய்தி போறான். பொய் செய்தி கிடையாது, ஆதவ ஒரிஜினா திட்டமிட்டு அண்ணன் சீமான் பேரை கெடுக்கணும் அப்படின்னு சொல்லி. ஏன்னா இந்த தவைக்காவுடைய கட்சி தலைவர் யார் அப்படின்னா இந்த ஜூனியர் உடன் இருக்கக்கூடிய கலர் கலை அப்படிங்கிற நபர் தான். அவர் மூலியமாக தான் ஒரு பொய் செய்தியை அண்ணன் சீமான் வந்து தவக்கரசை போட்டு பொழக்கிறாரு, விஜயை போட்டு பொழக்கிறாரு அப்படின்னோடனே பொறுக்க முடியாமல் இப்படி ஒரு போலீஸ் செய்தியை வந்து வெளியிட்டாங்க. அதை வச்சுக்கிட்டு புது ரூட்டில் சபரீசன் வச்சுக்கிட்டு இப்படி எழுதின தம்பி தான் இன்னைக்கு வந்து ஆ பத்திரிகை தர்மமே இல்லையா அப்படின்னு சொல்லி இவனுக்கு வந்து கதறானுங்க. ஆக்சுவலாக நீங்கள் வந்து நல்லா பாருங்களேன், இதே இதில் குமுதத்தில் இன்னொரு செய்தி வந்துச்சு. இதே வச்சுக்கிட்டு நம்ம மேலே வந்து அவதூறு பரப்புறாங்க. அணில்கள் வேட்டைக்கு தயாராகும் சீமான், அதிரடியாக இறக்கி அறிவாலயம். இதான் வந்து செய்தி. இந்த செய்தியை வச்சுக்கிட்டு அதில் உள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் கூட இருக்கும். அது என்ன அப்படின்னா, ஏற்கனவே வந்து தவெக சீமான் வந்து அடிக்கிறாரு, அப்போ விஜய் வந்து நம்மளை எதிர்க்கிறாரு, அப்போ சீமான் நம்ம வந்து வளைச்சு போட்டலாம் அப்படின்னு சொல்லி அந்த உதயநிதியோட ஒரு டீம் வந்து இருபத்தி ரெண்டாம் தேதி சீமான் வீட்டுக்கு போச்சான். சீமான் உதயநிதிக்கு ஃபோனை போட்டு சரி நான் அந்த டீலிங் ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சீமான் உதயநிதியை ஃபோன் கால் பண்ணிட்டார் அப்படின்னு சொல்லி இந்த செய்தியை வச்சுக்கிட்டு தான் நம்பண்ண ஒருத்தர் இருக்கார். அவர் யார் தெரியுமா? பிரியகுமார் அப்படிங்கிறவர். அப்போ கூட நான் வந்து வீடியோ போட்டிருப்பேன், இந்த தமிழை நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. அதில் அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, விபரீதம் புரியாமல் சூழ்ச்சி வலையில் சிக்கும் தம்பிகள் அப்படின்னு சொல்லி அவர் கூட வந்து வெளியிட்டார். ஏன்னா சீமான் வந்து திமுக தானே அடிக்கணும், எதுக்கு விஜய் அடிக்கிறாரு, விஜய் என்னங்க பண்ணாரு, விஜய் ஒரு அப்பாவிங்க அப்படின்னா சூழ்ச்சி வலையில தம்பியை சிக்கிறாங்க. சீமான் வந்து பாருங்க அவங்கள்ட்ட எல்லாம் காசு வாங்கிட்டாரு, சபரீசன் உதயன்ட்ட காசு வாங்கிட்டாரு. ஏன்னா நான் போன வீடியோ போட்டிருப்பேன் பிரியகுமார் பற்றி, அதில் வந்து அவர் தான் சொல்றாரு சீமான் வந்து ரவுண்டு கட்டி பணம் வாங்குறாரு அப்படிங்கிறதுல இதெல்லாம் குறிப்பிட்டு தான் இந்த செய்தியெல்லாம் உண்மைதான். சீமான் வந்து உதயநிதியை சந்திச்சிட்டாரு, ரவுண்டு கட்டி பணம் வாங்குறாரு, சபரீசன் சந்திச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி இவங்க இந்த செய்தியை வச்சது எல்லாமே அவதூறு பரப்புனாங்களே. இப்போ நான் கேட்குறேன், ஒரு நாம் தமிழர் கட்சிக்காரனா நான் கேட்குறேன், இப்போ திரிசாவை அப்போ நான் கேட்குறேன், நாம் தமிழர் கட்சிக்காரனா வந்து நான் கேட்குறேன், இப்போ திரிசா அப்படின்னு சொல்லி ஒருத்தங்க இருக்காங்க, திரிசாவை சொல்லுங்க தவெகவுடைய துணை முதலமைச்சர் ஆக்குவாரா ஆக்க மாட்டாரா விஜய்? ஏன்னா நம்ம எல்லாத்துக்குமே தெரியும் திரிசா அப்படிங்கிறவங்க வந்து உதய நம்ம விஜய் அவர்களுக்கு எவ்வளவு நெருக்கம் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அப்போ எனக்கு வந்து இது வந்து உண்மையா இருக்குன்னு தோணுதுங்க. அந்த பையனுக்கு எப்படி வந்து இந்த மாதிரி திமுகவோட சீமானை வந்து டீலிங் போட்டு தான் வச்சு அடிக்கிறாரு அப்படின்னதுக்கு உண்மையாக தெரிஞ்சோம். அதே மாதிரி எனக்கு வந்து இது உண்மையாக தெரியுது. சவுக்கு சங்கர் சொன்னா பாருங்க, அடே சீமான் வந்து சபரீசனை சந்திச்சு பல கோடிகளை வாங்கிட்டாரு, அப்புறம் வந்து இந்த பக்கம் வந்து பிஸ்மி ஒருத்தன் நூறு கோடி வாங்கிட்டாரு, கைக்கூலியா மாறிட்டாரு, தி சீமான் வந்து திமுக கை எல்லாம் பேசுனீங்கல்ல. அப்போ இதுக்கு வந்து அந்த செய்தியெல்லாம் உண்மை அப்படின்னா சீமான் வந்து கைக்கூலியா திமுக மாறிட்டாங்கிற செய்தி உண்மைனா அப்போ இந்த செய்தி உண்மைதான். ஆனால் இந்த செய்தி உண்மைதான், ஆக்சுவலாக அந்த செய்தி உண்மைதான். அப்போ அந்த செய்தி உண்மைதான், நீங்கள் வந்து ஒத்துக்கணும்ல. எதுக்குடா பொங்குறீங்க, எதுக்கு பொங்குறீங்க? அப்போ உங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னி, எங்களுக்கு வந்தால் ரத்தம், உங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னி. ஏன்டா உங்கள் நடிகன் உச்சா நடிகன் விஜயை பற்றி ஒரு செய்தி வந்துருச்சுன்னா, அதுவும் திரிஷா தான் உங்கள் கட்சியோட துணை முதலமைச்சர் ஆகிறாங்க அப்படிங்கிற செய்தி வந்துருச்சுன்னா, அதுவும் திரிஷாங்க சும்மா இல்லை. திரிஷாவுக்கு ஆல்ரெடி ஒரு ஆசை இருக்குது, தமிழ்நாட்டை நம்ம வந்து ஜெயலலிதா அம்மா மாதிரி ஆட்சி பண்ணோம் அப்படின்னு சொல்லி. அதுக்கு ஜெயலலிதா அம்மா எப்படி வந்தாங்க? எம்ஜிஆர் மூலியமாக வந்தாங்க. எம்ஜிஆர் வந்து ஒரு கட்சி ஆரம்பிக்கிறாரு, அந்த கட்சியில் ஜெயலலிதா அம்மா போய் சேர்றாங்க. அப்போ எம்ஜிஆருக்கு அப்புறம் அவங்க ஜெயலலிதா அம்மா வந்துடுறாங்கல்ல. அதே மாதிரி இப்போ ரூட் எப்படி ஓடுதுன்னா, விஜய் வந்து கட்சி ஆரம்பிப்பாப்புல, விஜய் கூட வந்து திரிஷா வந்துடுவாப்புல. திரிஷா திரிஷா விஜய் வந்து இறந்ததுக்கப்புறம் சாரி விஜய் வந்து முதலமைச்சர் ஆனால் இப்போ திரிஷா வந்து துணை முதலமைச்சர். புரியுதுங்களா? இதானே கரெக்ட், இதான் கரெக்டு தானே. திரிஷாவுக்கு வந்து முதலமைச்சர் ஆகணுங்கிற கனவு இருக்குது, அது விஜய் மூலம். ஏன்னா விஜய் ஆல்ரெடி வந்து ரெண்டு பேரும் நெருக்கம். இப்போ நடிகர் விஜயுடைய மனைவி கூட வந்து விஜய் கூட இல்லை, அவங்க ஏதோ இங்கிலாந்து நாட்டில் இங்கிலாந்து நாட்டுடைய தலைநகரான லண்டனில் இருக்காங்க அப்படின்னு சொல்லிலாம் கேள்விப்படுறோம். அப்போ அந்த நியூஸ் உண்மைதானங்க. ஒரு படம்லாம் வந்துச்சுல, விஜய் வந்து நாயை கொஞ்சிக்கிட்டு இருக்காரு, பக்கத்தில் திரிஷா இருக்கிறாங்க, ரெண்டு பேரும் பர்த்டேக்கு வந்து அப்படியே அப்போ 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 அது உண்மைதான்.
உண்மைதானங்க இது. நான் இந்த செய்தியை நான் சொல்லல, நான் சொன்னா நீங்க என் மேல வந்து கேஸ் பண்ணணும். இந்த செய்தியை சொன்னது யார் தெரியுமா? குமுதம் அப்படிங்கிற பத்திரிகை தாங்க. எந்த பத்திரிகையாவது பொய் செய்தி போடுமா? அதுவும் குமுதம் அப்படிங்கிற பத்திரிகை வந்து பொய் செய்தி போடுமா? அவங்க ஆதாரம் இல்லாம எப்பயுமே வந்து ஒரு பத்திரிகைகள் வந்து ஆதாரம் இல்லாம போடாதே. <laughs> இதுல நம்ம அண்ணன் பிரியகுமார் சூழ்ச்சி வலையில் சிக்கிய தம்பிகள். <laughs> ஆனா நம்ம வந்து நம்மளுக்கு வந்து தெரியும் இவங்க வந்து எப்படி எப்படிலாம் நம்மளை வந்து கட்டமைப்பாங்க, எப்படி எப்படிலாம் டிகிரேட் பண்ண பார்ப்பாங்க. இந்த நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிற ஒரு கட்சி, அண்ணன் சீமான் அவர்கள் வந்து விஜய், திமுக, அதிமுக, பாஜக எல்லாத்தையும் எடுக்கும்போது எல்லாரோடையும் வந்து எதிர்நீச்சல் போட்டு நம்ம வந்திருக்கோம். நம்மளை திமுக படாத படுத்தாத பாடாங்க. இந்த விஜயலட்சுமி வச்சு நம்ம என்ன பாடுபடுத்தினாங்க பாருங்க, அதெல்லாம் தாண்டி நம்ம வந்திருக்கோம். அதே மாதிரி அதிமுக காரன் நம்மளை எவ்வளோ விமர்சனம் வச்சாலும் அதையும் தாண்டி வந்திருக்கோம். இதில் அண்ணாமலை வந்து நாத்தாக்கிற கட்சியே இருக்காது அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய கட்சியோட ஆட்சியில் இருக்க பாஜகவோட தலைவராக இருந்துக்கிட்டு இருந்து மேஸ்திரியாக இருந்துக்கிட்டு சாரி சொன்னார். எல்லாத்தையும் தாண்டி எல்லாரோட எதிர்ப்பை தாண்டி தான் சீமான் வந்து வளர்ந்துட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது இந்த நடிகன் உச்சா நடிகன்லாம் சீமானுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதை லெஃப்டில் டீல் பண்ணுறாங்களா அந்த மாதிரி ஒரு ஆள் தான் அவரு. அதை அதுக்கு இப்போ சீமான் டீலிங் போட்டாரா உதயநிதிட்ட. இந்த சவுக்கு சங்கர் இருக்கிற புரோக்கர் சங்கர் வந்து நான் வந்து ஒரு அடியாளின் வாக்குமூலம், ஜெய்சா பாண்டியன் நாம் தாக்காவின் அடியாளின் வாக்குமூலம். ஏன்னா சீமான் வந்து அடிக்கிறாரு, இவன் வந்து விஜய்கிட்ட காசு வாங்கிட்டு புரோக்கர் சங்கர் எல்லா வேலையும் பார்த்தா இன்னைக்கு என்ன போச்சு? இந்த செய்தி உண்மையா பொய்யா? இந்த செய்தி உண்மையா பொய்யா? எனக்கு வந்து பதில் சொல்லுங்கடா, டேய் பதில் சொல்லுங்கடா. இந்த செய்தி உண்மைதான்டா இருக்க, உண்மைதான்டா, அந்த செய்தி உண்மைதான்டா. இல்லை நீங்கள் நிரூபிங்கடா, இல்லை நிரூபிங்க, நீ இல்லை நிரூபிக்கணும் என்ன பண்ணுங்க? சீமானை சொன்னாங்கல்ல, முடிஞ்சா சீமான் வந்து விகடன் மேலே வந்து வழக்கு போடணும், வழக்கு போடலைன்னா இந்த செய்தி உண்மைதான் அப்படின்னு சொல்லி சீமான சபரீசன் சந்திச்ச செய்தி உண்மைதான் சொன்னீங்கல்ல, வழக்கு போடணும். அப்போது நடிகர் விஜய் இந்த தாவக்கா எல்லாம் சேர்ந்து குமுதத்து மேலே வழக்கு போடுறீங்க, வழக்கு போடலன்னா இந்த செய்தி உண்மைதான்டா. தெய்வம் அன்று கொள்வான், என்ன சொல்லுவாங்க, அரசன் அன்று கொள்வான் தெய்வம் இன்றே கொள்ளும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி சீமான அவதூறு பரப்பிட்டே இருந்தாங்க. சீமான் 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 சீமான். தவக்கல்ஸ் அனில்ஸ் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அனிலுக்கு தெரிஞ்ச ஒரே விஷயம் என்னன்னா அவதூறு பரப்புறது, ஆபாசமாக பேசுறது, அதான் தெரியும். ஆனால் உண்மையாக மக்களுக்கு வந்து போராடுற தலைமை யார் அப்படின்னா அண்ணன் சீமான் அவர்கள் தான். அப்போ அண்ணன் சீமான் அவர்களை வீழ்த்துறதுக்காக இந்த குட்டி குஞ்சாரெல்லாம் சேர்ந்து விகடனை வந்து எழுத வச்சாங்க. அதை குட்டி குஞ்சா அப்படின்னா அந்த சின்ன பசங்க அவனுங்க விகடனில் வந்து எழுத வச்சாங்க. இந்த ஒரு போலி செய்தியை வந்து போட வச்சாங்க. சீமான் சகஜ சந்திப்பு. அதில் சபரீசன்ட்ட என்ன பேசுகிறேன் அப்படின்னா, நான் வந்து ஒரு எம்எல்ஏ ஆகணும், இப்போ விஜய் வேற வந்துட்டாப்புல, என்னுடைய ஓட்டு குறைஞ்சிரும், எம்எல்ஏ ஆகணும், அப்போ நான் இருபத்தி இரநூத்தி முப்பத்தி மூணு தொகுதியில் உங்களுக்காக வேலை செய்கிறேன், ஒரு தொகுதி எனக்கு வந்து விட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி பேசினாரெல்லாம் பொய் செய்தி போட்டிகளே. இப்போ வாங்கடா வாங்க, அட்டை படத்தில் பாருங்க, அப்படி போடு போடு போடு, திரிஷா தான் முதல்வர் வச்சாரு. அவர் திரிஷாவுக்கு வேற பதவிகள் கொடுத்துருக்காங்களா, மக்களே கொடுத்துருக்காங்களா. ரைட், இது வந்து உடைய கருத்துக்களை வந்து சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.